இந்தியர்களை தாய்நாட்டை விட்டு வெளியே அழைத்து வர முடியுமே தவிர நாட்டுப்பற்றை அவர்களிடமிருந்து பிரிக்க முடியாது என பிரதமர் narendramodi திட்டவட்டமாக கூறியுள்ளார். மூன்று நாடுகள் பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் மோடி கயானா நாடாளுமன்றத்தின் சிறப்பு கூட்டத்தில் உரையாற்றிய போது இரு நாடுகளுக்கு இடையே வளர்ச்சிக்கான நட்புறவில் புதிய அத்தியாயம் தொடங்கியிருப்பதாக பெருமிதம் தெரிவித்தார். தொடர்ந்து கயானா வாழ் இந்தியர்கள் கலந்து கொண்ட வரவேற்பு நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi பங்கேற்று அவர்களுடன் உரையாடினார். அப்போது கரீபியன் நாட்டு வளர்ச்சிக்கு இந்தியர்கள் ஆற்றிய பங்களிப்பிற்கு பிரதமர் பாராட்டு தெரிவித்தார். இந்திய இளைஞர்கள் நாட்டை உலகின் மூன்றாவது மிகப்பெரிய ஸ்டார்ட் அப் சுற்றுச்சூழல் அமைப்பாக மாற்றியுள்ளதாக கூறிய பிரதமர், இந்தியாவின் வளர்ச்சி உத்வேகம் அளிப்பது மட்டுமல்ல, அனைவரையும் உள்ளடக்கியது என்றார். இந்தியாவின் டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பு ஏழைகளுக்கு அதிகாரம் அளிக்கிறது என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். புலம்பெயர்ந்த இந்தியர்கள் இந்திய கலாச்சாரம் மற்றும் விழுமியங்களின் தூதர்கள் என்றும் பிரதமர் narendramodi பாராட்டினார். மூன்று நாடுகள் பயணம் முடிவடைந்து பிரதமர் narendramodi தாயகம் புறப்பட்டுள்ளார். நைஜீரியா, பிரேசில் மற்றும் கயானா ஆகிய மூன்று நாடுகளில் ஆறு நாட்கள் அரசுமுறை பயணம் மேற்கொண்ட பிரதமர் மோடியின் நிகழ்ச்சிகள் நிறைவடைந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து பிரதமர் கயானாவின் ஜார்ஜ் டவுன் நகரிலிருந்து இன்று தாயகம் புறப்பட்டார். அவரை அந்நாட்டின் அமைச்சர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் அன்புடன் வழியனுப்பி வைத்தனர். கடந்த ஐம்பது ஆண்டுகளில் இந்திய பிரதமர் ஒருவர் தென் அமெரிக்க நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டது இதுவே முதன்முறையாகும். லாவோஸ் சென்றுள்ள பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சருடன் ஆலோசனை நடத்தினார். வியான்டியான் நகரில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பு குறித்து ராஜ்நாத் சிங் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில் பேச்சுவார்த்தை திருப்திகரமாக அமைந்ததாக கூறியுள்ளார். இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் விதிகளுக்கு உட்பட்டு சுதந்திரமான சூழலை உறுதி செய்ய இரு நாடுகளும் முக்கிய பங்காற்றும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இதேபோன்று பிலிப்பைன்ஸ் பாதுகாப்பு செயலர் கில்பர்டோ டியோடோரோவையும் அமைச்சர் ராஜ்நாத் சிங் சந்தித்து பேசினார். திறமைகளை மேம்படுத்திக் கொள்வதற்கு முக்கிய பங்காற்றுவதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். இல்லம் தேடி வரும் வேலை திட்டத்தை புதுதில்லியில் மத்திய அமைச்சர்கள் தர்மேந்திர பிரதான், மன்சுக் மாண்டவியா ஆகியோர் தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய தர்மேந்திர பிரதான், திறமைகளை ஆழமாக சென்று அறிந்து கொள்வதும் வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்காகவும் புதிய கட்டமைப்பை ஏற்படுத்தி வருவதாக கூறினார். அதிகரித்து வரும் மக்கள் தொகைக்கேற்ப வளர்ச்சிக்கான கொள்கைகளை உருவாக்க வேண்டியது அவசியம் என்றும் குறிப்பிட்டார். அதே சமயத்தில் அனைவருக்கும் வேலைவாய்ப்பை ஏற்படுத்திக் கொடுக்க வேண்டியது கட்டாயம் என்றும் தெரிவித்தார். பொருளாதாரம் மற்றும் பணிச்சூழலில் தொழில்நுட்பங்கள் சில நெருக்கடிகளை ஏற்படுத்திய போதிலும் பணியாளர்களின் எதிர்காலத்தை கருதி திறமைகளை மேம்படுத்துவதற்கு அவை ஆதாரமாக திகழ்வதாகவும் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார்.
மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்படுகின்றன. இருநூற்று எண்பத்தி எட்டு உறுப்பினர்களை கொண்ட மகாராஷ்டிரா சட்டப்பேரவைக்கு கடந்த இருபதாம் தேதி ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற்றது. இதேபோன்று எண்பத்தோரு உறுப்பினர்களை கொண்ட ஜார்க்கண்டில் சட்டப்பேரவைக்கு இரண்டு கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. இந்த இரு மாநில சட்டப்பேரவை தேர்தல்களில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. மின்னணு மூலம் வாக்குப்பதிவு நடைபெற்றதால் தேர்தல் முடிவுகள் நண்பகலுக்கு பிறகே தெரியவரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே இந்த தேர்தல் முடிவுகள் குறித்த சிறப்பு செய்திகள் மற்றும் விவாத நிகழ்ச்சிகளை டிடி தமிழ் தொலைக்காட்சி செய்திப் பிரிவு நாளை காலை ஏழு முப்பது மணி முதல் வழங்க ஏற்பாடு செய்துள்ளது. அரசு மருத்துவமனைகளில் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் இலவசமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது உலக நாடுகளுக்கு முன்மாதிரியான திட்டங்கள் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டு வருவதாக பெருமிதம் தெரிவித்தார். மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் மூலம் ஏராளமானோர் பயனடைந்து வருவதாக குறிப்பிட்டார். திருப்பூர் மாவட்டத்தில் இரண்டு அரசு தலைமை மருத்துவமனைகள் அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் புதிய கட்டிடங்கள் திறந்த பிறகு பணியாளர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றார். அரசு மருத்துவமனைகளில் அதிக அளவில் நுழைவு வாயில்கள் இருப்பதே குழந்தை கடத்தல் சம்பவம் போன்றவைகள் நடைபெறுகின்றன என்றும் இந்த எண்ணிக்கையை குறைக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் குறிப்பிட்டார்.